அன்பான நண்பர்களே, நான் சொல்லப்போகும் இந்தத் தகவலை மிகவும் கவனமாகவும் கூர்மையாகவும் கேளுங்கள். இயற்கை அன்னை நமக்காக வழங்கிய நம் வீட்டினுள்ளேயோ அல்லது நம்மைச் சுற்றியோ மிக எளிதாகக் கிடைக்கக்கூடிய ஒரு சக்திவாய்ந்த பொருளை உட்கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நோய்வாய்ப்படவே மாட்டீர்கள். அந்த ரகசியமான விஷயம் என்ன என்பதை ஒரு கதையின் மூலமாக நாம் இப்போது விரிவாகத் தெரிந்துகொள்வோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய காலத்தைப் போல மருத்துவமனைகள் எதுவும் இல்லை. மக்களும் இவ்வளவு அதிக அளவில் நோய்களுக்கு ஆளானதில்லை. நம் வீட்டு பெரியவர்கள் எண்பது வயதைக் கடந்தும் வாழ்வதை பார்த்திருப்பீர்கள். அத்தனை வயது முதிர்விலும் அவர்களுக்கு எந்தவிதமான நோயும் வந்ததில்லை. அப்படியென்றால் அவர்களின் அந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பின்னால் இருக்கும் ரகசியம்தான் என்ன? ஆனால் இன்றைய சூழலில் அனைவரும் ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்படுகிறார்கள். மிகச்சிறிய குழந்தைகள் கூட பலவிதமான நோய்களால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். இவ்வளவு சிறிய வயதில் அந்த குழந்தை எப்படி நோய்வாய்ப்படுகிறது? இதற்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணம் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நீங்களும் எண்பது ஆண்டுகள் வரை இளமையோடு இருப்பீர்கள் என்றும் எந்த நோயும் உங்களை நெருங்காது என்றும் நான் சொன்னால், அதற்காக நீங்கள் விலையுயர்ந்த மருந்துகளை உண்ணவோ அல்லது மருத்துவமனைகளுக்குச் செல்லவோ தேவையில்லை. நீங்கள் உங்கள் வீட்டிலேயே இருக்கும்போதும் கூட முழுமையான ஆரோக்கியத்துடனும் இளமையுடனும் இருக்க முடியும். நோய்களுக்கான தீர்வு நம்மை சுற்றி நம் வீட்டிலேயே கிடைக்கிறது. இதற்காக நீங்கள் பெரும் பணத்தை செலவழிக்கத் தேவையில்லை என்றால் நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? இன்று இயற்கை அன்னையிடமிருந்து நாம் பெறக்கூடிய ஐந்து முக்கியமான பொருட்களைப் பற்றி நான் உங்களுக்கு விவரிக்கப் போகிறேன். இது பூமித்தாய் நமக்கு வழங்கிய ஆசீர்வாதம் என்றும், நமது ஆரோக்கியத்திற்கு ஒரு வரப்பிரசாதம் மற்றும் உயிர்காக்கும் மூலிகை என்றும் சொல்லலாம். எனவே அதைக் கண்டுபிடிப்போம். ஒரு காலத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஆயுர்வேத குரு ஒருவர் தன் சீடர்களுக்கு பாடம் போதித்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு சீடன் எழுந்து, குருவே, இப்போதெல்லாம் எல்லோரும் நோயால் அவதிப்படுகிறார்கள். தட்பவெப்ப நிலையில் சிறிய மாற்றம் ஏற்பட்டால் கூட சுமார் எண்பது சதவீத மக்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். ஆனால் கடந்த காலத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்கள் கடும் குளிர், வெப்பம், மழை என எந்த சூழ்நிலையிலும் ஆரோக்கியமாகவே இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த நோயும் ஏற்படவில்லை. ஆனால் இன்று எல்லோரும் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த நோய்கள் எவ்வாறு உருவாகின்றன? இவற்றிலிருந்து நாம் எப்படி விடுபடுவது? நாம் நோய்வாய்ப்படுவதைத் தடுக்க ஒரு வழியை சொல்லுங்கள். நோயுடன் போராடுபவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி முழுமையாக குணமடைய வேண்டும். பல ஏழைகளிடம் பணமில்லை, அவர்களால் விலையுயர்ந்த மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற முடிவதில்லை. சிகிச்சை கிடைக்காததால் அவர்கள் இறக்க நேரிடுகிறது. ஆகையால் நீண்ட காலம் நம்மை இளமையாகவும் ஆரோக்கியாகவும் வைத்திருக்கவும், எந்த நோயாலும் பாதிக்கப்படாமல் இருக்கவும் ஒரு எளிய வழியை சொல்லுங்கள் என்று வேண்டினான். சீடனின் வார்த்தைகளை கேட்டு புன்னகைத்த குரு, மகனே, நீ மிக அருமையான கேள்வியை கேட்டிருக்கிறாய்.
பூமியிலிருந்து நமக்கு கிடைத்த ஐந்து இயற்கைப் பொருட்களைப் பற்றி இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவை வெறும் இருபது முதல் முப்பது ரூபாய்க்குள் கிடைக்கக்கூடியவை. இவை அனைத்தும் நம் வீடுகளிலேயே உள்ளன. இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் எப்போதும் ஆரோக்கியமாகவும் எந்த நோயுமின்றியும் வாழ்வீர்கள். உள்ளிருந்து சுத்தமாக இருக்கும் உடலுக்கு எந்த நோயும் வராது. நீங்கள் தினமும் குளித்து உங்கள் உடலை வெளிப்புறத்தில் சுத்தம் செய்கிறீர்கள். ஆனால் உடலுக்குள் சேரும் அழுக்குகளை நீங்கள் சுத்தம் செய்வதில்லை. இந்த உள்ளே சேரும் அழுக்கு தான் நோயை உண்டாக்குகிறது. உங்கள் உடலுக்குள் குவிந்துள்ள அழுக்குகளை சுத்தம் செய்தால் நீங்கள் எந்த நோயாலும் பாதிக்கப்பட மாட்டீர்கள். மேலும் நீங்கள் எப்போதும் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள். உடலில் உள்ள அழுக்கை நீக்குவதற்கு முன் அந்த அழுக்கு எவ்வாறு சேர்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சாப்பிடும் உணவு வாய் வழியாக வயிற்றுக்குள் செல்கிறது. வயிற்றில் செரிமானத்திற்குப் பிறகு அது சிறுகுடலுக்குச் செல்கிறது. ஆயுர்வேதத்தில் வேப்பிலைகள் அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்று அழைக்கப்படுகின்றன. இது அனைத்து வலிகளையும் குணப்படுத்துகிறது. வேப்பிலைகள் ஒரு மருந்து, இவை நம் வீடுகளில் எளிதாகக் கிடைக்கின்றன. அவற்றுக்காக நாம் பணம் செலவழிக்கத் தேவையில்லை. வேப்பிலைகள் உடல் ரீதியான நன்மைகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல். உங்கள் மனதை அமைதிப்படுத்தி வலுப்படுத்தவும் உதவுகின்றன. வேம்பில் கிருமிகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கும் மற்றும் உங்கள் உடலுக்குள் உருவாகும் கிருமிகளை நீக்கும் பண்புகள் உள்ளன. தினமும் காலையில் இரண்டு வேப்பிலைகளை உட்கொள்வது உங்கள் சருமத்திற்கு நன்மை பயக்கும். காலையில் வெறும் வயிற்றில் இரண்டு வேப்பிலைகளை மென்று சாப்பிடுவது புண்கள் மற்றும் மலச்சிக்கல் போன்ற நோய்களை குணப்படுத்தும். சில நேரங்களில் வயிற்றில் ஏற்படும் வெப்பத்தால் வாய்ப்புண்கள் ஏற்படுகின்றன. வேப்பிலைகளை உட்கொள்வது இந்த புண்களை தடுக்கும். வேப்பிலைகள் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். காலையில் வெறும் வயிற்றில் வேப்ப நீரை அருந்துவது நமது இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை சுத்தப்படுத்தி வெளியேற்றுகிறது. மேலும் நமது உடலில் உள்ள எந்த பருக்களும் குணமடையத் தொடங்குகின்றன. இந்த பருக்கள் நம் உடலில் குவிந்துள்ள அழுக்குகளால் ஏற்படுகின்றன. வேப்ப நீர் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது வயிற்றில் உள்ள புழுக்கள் மற்றும் பிற பாக்டீரியாக்களையும் கொன்று வயிற்றுத் தொற்றுகளை குணப்படுத்துகிறது. வேப்ப நீர் நமது குடலில் குவிந்துள்ள அழுக்குகளையும் நீக்கி சுத்தம் செய்கிறது. வேப்ப நீர் நீரிழிவு நோய்க்கு ஒரு அருமருந்தாகும். ஏனெனில் வேப்ப நீர் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. வேப்ப தண்ணீரை குடிப்பதால் காய்ச்சல், மலேரியா, டெங்கு மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்கள் உங்களை நெருங்கவே வராது. வேப்ப தண்ணீர் உங்கள் சருமத்திற்கு மிகவும் முக்கியமானது. இது உங்கள் சருமத்தை இளமையாக வைத்திருக்கிறது மற்றும் உங்கள் முகத்திற்கு பளபளப்பை கொண்டு வருகிறது. வேப்ப இலைகளின் விழுதை உங்கள் முகத்தில் தடவினால் உங்கள் முகத்தில் உள்ள அனைத்து புள்ளிகளும் மறைந்துவிடும்.
இப்போது வேப்ப தண்ணீரை எப்படி தயாரிப்பது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு டம்ளர் வெந்நீரை எடுத்து அதில் வேப்பிலைகளை வைக்கவும். தண்ணீர் பச்சை நிறமாக மாறி பாதியாக வற்றும் போது அதை வடிகட்டி குடிக்கவும். இது கொஞ்சம் கசப்பாக இருக்கலாம். எனவே நீங்கள் அதில் தேன் சேர்க்கலாம். ஆனால் நீரிழிவு நோயாளிகள் தண்ணீரில் தேனை கலக்கக் கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கு பிறகு குரு அவர்களுக்கு இன்னொரு விஷயத்தைச் சொல்கிறார். ஒரு பக்கத்தில் நூறு பழங்களும் மறுபுறம் நெல்லிக்காயும் சமம் என்று ஆயுர்வேதத்தில் கூறப்பட்டுள்ளது. நெல்லிக்காய் என்பது உங்கள் எண்பது விழுக்காடு நோய்களை குணப்படுத்தும் ஒரு மருந்து. இதை மட்டும் பயன்படுத்துவதால் தலை முதல் கால் வரை அனைத்தும் புத்துணர்ச்சி பெறுகிறது. அதிகாலையில் வெறும் வயிற்றில் ஒரு நெல்லிக்காயை சாப்பிடுவது எந்த நோயாலும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யும். உங்கள் நோய் எதிர்ப்புச் சக்தி அதிகரிக்கும். மேலும் நோய்கள் உங்களை சுற்றி வருவது நின்றுவிடும். நீங்கள் வயதாகும் போதும் கூட உற்சாகமாக இருப்பீர்கள். நெல்லிக்காய் உங்கள் பார்வை கூர்மையாக்குகிறது. நெல்லிக்காய் வருடத்தில் மூன்று முதல் நான்கு மாதங்கள் வரை கிடைக்கும். நீங்கள் இதை ஒவ்வொரு மாதமும் தினமும் உட்கொள்ள வேண்டும். இதை உட்கொள்வது உங்கள் சோர்வை குறைக்கிறது மற்றும் பலவீனத்தை நீக்குகிறது. மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்தத் தோல் ஒவ்வாமையையும் நீக்குகிறது. உங்கள் தோல் பளபளப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் விரைவாக வயதாக மாட்டீர்கள். நீங்கள் எப்போதும் நீண்ட காலம் இளமையாக இருப்பீர்கள். உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்கள் சரியாகச் செயல்படும். உங்கள் செரிமான அமைப்பு வலுவடைந்து சரியாகச் செயல்படும். உங்கள் வயிற்றில் குவிந்துள்ள அழுக்குகள் முற்றிலும் அழிக்கப்படும். உங்கள் வயிறு சுதந்திரமாகச் செயல்படத் தொடங்கும். நெல்லிக்காய் கண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது உங்கள் பார்வையை மேம்படுத்துகிறது. வயதான காலத்தில் நீங்கள் எதிர்கொள்ளும் கண்புரை பிரச்சனை குணமாகும். நெல்லிக்காய் வாதம், பித்தம் மற்றும் சளி ஆகிய மூன்று தோஷங்களையும் சமநிலைப்படுத்துகிறது. இந்த மூன்று தோஷங்களும் பலவீனம் அடைந்தால் நம் உடல் நோய்க்கு ஆளாகிறது. நெல்லிக்காய் சாப்பிடுவது சளி, இருமல், புற்றுநோய், கொழுப்பு மற்றும் உடல் பருமன் போன்ற கடுமையான நோய்களிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறது. பின்னர் குரு மூன்றாவது விஷயத்தை விளக்குகிறார், அது மஞ்சள். ஆயுர்வேதம் மஞ்சள் இலட்சக்கணக்கானவர்களுக்கு ஒரு மருந்து என்று கூறுகிறது. தினமும் ஒரு டம்ளர் தண்ணீரை சூடாக்கி அரை தேக்கரண்டி மஞ்சள் சேர்த்து அந்த தண்ணீரை குடிக்கவும். இருப்பினும் மஞ்சள் வீட்டிலேயே தயாரிக்கப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சந்தையில் வாங்கும் மஞ்சள் சுத்தமாக இருக்காது. எனவே முழு மஞ்சளை வாங்கி வீட்டிலேயே தயாரித்து அதை உட்கொள்ளுங்கள். இந்த மஞ்சள் நீர் ஆயிரக்கணக்கான நோய்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். இது ஆண்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஏனெனில் இது விந்துவை தடிமனாக்குகிறது மற்றும் அவற்றின் ஆற்றலை அதிகரிக்கிறது. மஞ்சள் நீர் நமது குடல்கள் மற்றும் முதுகுவலிக்கு மிகவும் நன்மை பயக்கும். மஞ்சள் நீர் உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. மற்றும் உங்கள் இதயத்தின் திறனை அதிகரிக்கிறது. உங்கள் இதயத்தில் இரத்தம் உறையத் தொடங்குவதால் உங்கள் இதயம் சரியாகச் செயல்படாது. மேலும் இரத்த நாளங்களில் உள்ள இரத்தம் தடிமனாகிறது. இதற்காக மருத்துவர்கள் இரத்தத்தை மெலிதாக்கி சுத்திகரிக்க மருந்துகளை வழங்குகிறார்கள்.
ஆனால் இந்த மஞ்சள் நீர் உங்கள் இரத்தத்தை மெலிதாக்குவது மட்டுமல்லாமல் அதை சுத்திகரித்துச் சுத்தம் செய்யும். தினமும் காலையில் மஞ்சள் நீரை குடிப்பது உங்கள் முகத்திற்கு பளபளப்பை கொடுக்கும். மேலும் உங்கள் முகத்தில் உள்ள சுருக்கங்கள், பருக்கள், முகப்பரு போன்ற அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இதனுடன் மஞ்சள் நீர் உங்கள் சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரலை பலப்படுத்துகிறது மற்றும் கல்லீரலின் செயல்திறனை அதிகரிக்கிறது. இதனால் கல்லீரல் உணவை சரியாக ஜீரணிக்கச் செய்கிறது. உணவு சரியாக ஜீரணமானால் வயிறு தொடர்பான அனைத்து நோய்களும் நீங்கி மலச்சிக்கல், வாய்வு, தலைவலி, ஒற்றை தலைவலி, சோம்பல் போன்ற பிரச்சனைகளும் நீங்கும். அதனால்தான் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு முனிவர்கள் நம் சமையலறைகளிலும் காய்கறிகளிலும் மஞ்சளை பயன்படுத்த கற்றுக் கொடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அதன் முக்கியத்துவத்தைப் பற்றி அவர்களுக்கு தெரியும். அதனால்தான் அவர்கள் இதை செய்தார்கள். இன்று மஞ்சள் இல்லாமல் எந்த காய்கறியையும் சமைக்க முடியாது. மஞ்சள் புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. இது நம் உடலில் உள்ள மூட்டு வலியை குணப்படுத்துகிறது. சோர்வை போக்குகிறது, உடல் பருமனை குறைக்கிறது, பதற்றம், மன அழுத்தம் மற்றும் சோர்விலிருந்து நம்மை விலக்கி வைக்கிறது. பின்னர் நான்காவது விஷயத்தைச் சொல்லும்போது குரு நமக்கு கிடைப்பதாக கூறுகிறார். நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் நன்மை பயக்கும். காலையில் வெறும் வயிற்றில் ஒன்று அல்லது இரண்டு தேக்கரண்டி கற்றாழை சாற்றை உட்கொள்வதன் மூலம் நீரிழிவு நோய் குணமாகும். நம் உடலில் ஏதேனும் ஒரு உறுப்பு அழுகினாலோ அல்லது சேதமடைந்தாலோ அதை துண்டிக்க மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஆனால் கற்றாழைச் சாறு அதை கூட குணப்படுத்தும் சக்தி கொண்டது. இந்த கற்றாழை இலையை நீங்கள் அந்த உறுப்பில் தடவினாலோ அல்லது மசாஜ் செய்தாலோ அல்லது அதன் சாற்றை குடித்தாலோ உங்கள் அந்த உறுப்பு சில நாட்களுக்குள் குணமாகும். உங்கள் வயிற்றில் ஏதேனும் புண் இருந்தால் கற்றாழை எந்த காயத்தையும் எளிதில் குணப்படுத்தும். காது வலி இருந்தால் ஒரு துளி கற்றாழை சாற்றை காதில் போடுங்கள். காது வலி குணமாகும். கற்றாழை சாறு குடிப்பதால் உங்கள் முகம் பிரகாசமாகிறது. பசியின்மை உள்ளவர்களுக்கு மீண்டும் பசி ஏற்பட உதவுகிறது. மலச்சிக்கல் மற்றும் வயிறு தொடர்பான நோய்களை போக்குகிறது. இரத்த சோகையை குறைக்கிறது, உடல் பருமனை குறைக்கிறது. மூட்டு வலி மற்றும் முதுகு வலியை போக்குகிறது. இருப்பினும் நீங்கள் மூன்று முதல் நான்கு தேக்கரண்டி கற்றாழை சாற்றை மட்டுமே உட்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கர்ப்பிணிப் பெண்கள் மற்றும் பாலூட்டும் பெண்கள் அதை உட்கொள்ளக்கூடாது. பின்னர் குரு ஐந்தாவது மூலப்பொருளை விளக்குகிறார். இறுதி மூலப்பொருள் படிகாரம் என்று கூறுகிறார். ஆயுர்வேதத்தில் படிகாரம் தத்துவஞானியின் கல்லுடன் ஒப்பிடப்படுகிறது. இது எதையும் உடனடியாக தங்கமாக மாற்றும் ஒரு கல் போன்றது. இதிலிருந்து படிகாரம் எவ்வளவு மதிப்புமிக்கது என்பதை நீங்களே கற்பனை செய்து பாருங்கள்.
பண்டைய காலங்களிலிருந்து ஆயுர்வேதத்தில் படிகாரம் பயன்படுத்தப்படுகிறது. இது பித்தம் மற்றும் சளியை அழிக்கும் என்று கூறப்படுகிறது. இது சரக சம்ஹிதாவில் மிக முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. படிகாரம் நம் உடலுக்கு பல நன்மைகளைக் கொண்டுள்ளது. அதன் நன்மைகளைப் பற்றி கேள்விப்பட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இது ஒரு வெள்ளைக்கல்லை ஒத்திருக்கிறது. நீங்கள் அதை நன்றாக அரைக்க வேண்டும். இரவு உணவிற்கு பிறகு ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு சிட்டிகை இந்த படிகாரத்தை கலந்து குடிக்கவும். நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் இதை நீண்ட நேரம் உட்கொள்ளக்கூடாது. அவ்வப்போது எடுத்துக்கொள்ள வேண்டும். படிகாரம் உட்கொள்வது நமது இரத்தத்தில் சேர்ந்துள்ள அழுக்குகளை சுத்தம் செய்கிறது. இது நமது இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. நமது இரத்தம் நம் உடலில் எந்த ஓய்வும் இல்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் அது எங்கிருந்தாலும் நச்சுகளை நீக்குகிறது. அதனால்தான் படிகாரம் இரத்த உறைவு மருந்து என்றும் அழைக்கப்படுகிறது. நமக்கு காயம் ஏற்படும்போது நமக்கு இரத்தப்போக்கு ஏற்படுகிறது. பாதிக்கப்பட்ட பகுதியில் நீங்கள் எந்த மருந்தை வைத்தாலும் அல்லது எவ்வளவு விலை உயர்ந்த ஒன்றை பயன்படுத்தினாலும் உங்கள் இரத்தப்போக்கு நிற்காது. இந்த படிகாரத்தை பயன்படுத்துவதால் இரத்தப்போக்கு உடனடியாக நிற்கிறது. அங்கு ஒரு இரத்த உறைவு உருவாகிறது. இது நம் உடலில் இரத்தப்போக்கை நிறுத்துகிறது. இதனால் நம் உடலில் இரத்தக் குறைபாட்டை தடுக்கிறது. கண் பிரச்சனைகள் அல்லது கல்லீரல் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் இது நன்மை பயக்கும். இது ஒரு சர்வரோக மருந்து. போதைப் பொருட்களை உட்கொள்பவர்கள், மது அருந்துபவர்கள், சிகரெட் புகைப்பவர்கள் ஆகியோரின் வாய் மற்றும் நுரையீரலில் நச்சுகள் உற்பத்தியாகின்றன. இதை உட்கொள்வதன் மூலம் அந்த நச்சுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. உதடுகளில் காயம், கண்களில் ஏதேனும் காயம், மூலநோய், உடலில் ஏதேனும் நச்சு இருந்தால் அதை நீக்குவதில் இது ஒரு பரிகாரம். வாயில் கொப்புளங்கள், வீங்கிய ஈறுகள், பற்களில் ஏதேனும் வலி இருந்தால் ஒரு சிட்டிகை படிகாரத்தை தண்ணீரில் கலந்து அதனுடன் வாய் கொப்பளித்தால் உங்கள் வலி நீங்கும். இருமல், சளி அல்லது அதிக இருமல் அதிகரித்திருந்தால் ஒரு சிட்டிகை படிகாரத்தை பயன்படுத்துவது உங்கள் பழைய இருமலை கூட குணப்படுத்தும். மேலும் ஒரு விஷயத்தை எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மற்றும் கர்ப்பிணிப் பெண்கள் அதை உட்கொள்ளக்கூடாது. இதற்கு பிறகு குரு அனைத்துச் சீடர்களுக்கும், குழந்தைகளே இவை ஐந்து பொருட்கள். இயற்கை அன்னையிடமிருந்து நாம் எளிதாகப் பெறும் ஐந்து பொருட்கள். இவற்றில் சில ஏற்கனவே நம் வீடுகளில் உள்ளன. சில சுமார் இருபது ரூபாய்க்குக் கிடைக்கின்றன என்று கூறுகிறார். இது பயன்படுத்த மிகவும் மலிவானது. ஆனால் இது உங்கள் இலட்சக்கணக்கான மதிப்புள்ள மருந்துகளை விட மிகவும் விலை உயர்ந்தது. இலட்சக்கணக்கான மதிப்புள்ள உங்கள் மருந்துகளால் செய்ய முடியாத வேலையை சில ரூபாய் மதிப்புள்ள இந்த விஷயங்களால் செய்ய முடியும்.
இவற்றை பின்பற்றுபவர்கள் எந்தவிதமான நோயாலும் பாதிக்கப்படமாட்டார்கள். அவர்கள் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட காலம் இருப்பார்கள். நீங்கள் எப்போதும் சோர்வால் தொந்தரவு செய்யப்பட்டால், சிறிது வேலை செய்த பிறகும் சோர்வடைய ஆரம்பித்தால், நீங்கள் எப்போதும் பலவீனமாக உணர்ந்தால், உங்களுக்கு தலைச்சுற்றல் ஏற்பட்டால் இன்று நான் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தைச் சொல்லப் போகிறேன். நீங்கள் இதை தினமும் சாப்பிட்டால் வெறும் பத்து நாட்களுக்குள் உங்கள் உடலின் அனைத்து பலவீனங்களும் நீங்கி நீங்கள் சுறுசுறுப்பாகவும் வலிமையாகவும் உணருவீர்கள். ஒருமுறை ஒரு ஆயுர்வேதக் குரு தனது சீடர்களிடம் உடலின் வலிமையைப் பற்றிச் சொல்லிக் கொண்டிருந்தபோது, அவர் தனது சீடர்களிடம் அதிகாலையில் இதைச் சாப்பிட்டால் உடலில் எந்த பலவீனமும் இருக்காது என்று கூறினார். அந்த குரு, மகனே நமக்கு ஏதாவது குறைபாடு இருக்கும்போது பலவீனம் ஏற்படுகிறது. ஆனால் நீங்கள் அந்த குறைபாட்டை கண்டுபிடித்து அதை நிரப்பினால் உங்கள் உடல் மீண்டும் வலிமையை பெறுகிறது. என்று கூறுகிறார். உடல் வலிமையை அதிகரிப்பதற்கு மிக முக்கியமானது என்ன என்பதை முதலில் விவாதிப்போம். முதலில் இரும்புச்சத்து இல்லாவிட்டால் உங்கள் உடல் ஒருபோதும் சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. இரண்டாவதாக உங்களுக்கு மெக்னீசியம் இல்லாவிட்டால் உங்கள் உடல் பலவீனமாக உணரும். மேலும் நீங்கள் சோம்பேறியாகவும் மாறுவீர்கள். மூன்றாவதாக உங்களுக்கு வைட்டமின் டி இல்லாவிட்டால் இதுவும் பலவீனத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். நான்காவதாக உங்களுக்கு ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் இல்லாவிட்டால் உங்கள் உடலும் பலவீனமாக உணரும். இதற்கு பிறகு குரு தனது சீடர்கள் அனைவருக்கும், இந்த நான்கு விஷயங்களின் குறைபாடுகளை உங்கள் உடலில் இருந்து நீக்கினால், உங்கள் உடல் வலிமையால் நிரப்பப்படும். நீங்கள் ஒருபோதும் சோம்பேறியாகவோ அல்லது பலவீனமாகவோ உணர மாட்டீர்கள் என்று கூறுகிறார். இப்போது இந்த நான்கு விஷயங்களின் குறைபாடுகளை பூர்த்தி செய்ய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை கவனமாக கேளுங்கள். முதலில் இரும்புச்சத்தை பற்றி பேசுவோம். இரும்புச்சத்து ஹீமோகுளோபினின் மிக முக்கியமான கூறு. இரும்பின் வேலை உடல் முழுவதும் ஆக்சிஜனை கொண்டு செல்வது. உடலில் இரும்புச்சத்து குறைபாடு இருந்தால் ஒருவருக்கு இரத்த சோகை ஏற்படலாம். இரத்த சோகை பலவீனம் மற்றும் சோம்பலை ஏற்படுத்துகிறது. ஒரு நபர் முற்றிலும் சோர்வடைந்து எந்த வேலையிலும் ஆர்வத்தை இழக்கிறார். அது அவருக்கு உயிர்சக்தி இல்லாதது போல தோன்றும். இரும்புச்சத்து தசைகளுக்கும் அவசியம். இரும்புச்சத்து உடலில் ஆற்றல் அளவை அதிகரிக்கிறது. இரும்புச்சத்து பல நன்மைகளை வழங்குகிறது. எனவே இரும்புச்சத்து குறைபாட்டை எவ்வாறு சமாளிப்பது என்பதைக் கற்றுக்கொள்வோம். இரும்புச்சத்து குறைபாட்டைச் சமாளிக்க நீங்கள் கீரை மற்றும் பூசணி விதைகளைச் சாப்பிடலாம். இவை இரண்டிலும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. பின்னர் ஆசிரியர் கூறுகிறார், குழந்தைகளே இந்த குறைபாட்டை போக்க நீங்கள் கீரையை எப்படிச் சாப்பிட வேண்டும் என்பதை கவனமாக கேளுங்கள். கீரையைச் சாப்பிடுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் அதை பச்சையாகச் சாப்பிட்டால்தான் அதிக பலன் கிடைக்கும். எலுமிச்சை சாறு, தக்காளி மற்றும் பிற காய்கறிகளை பச்சை கீரையுடன் கலந்து சாலட்டாக உட்கொள்ளலாம்.
இது அதன் சுவையை மேம்படுத்தி மேலும் நன்மை பயக்கும். நீங்கள் அதை சாப்பிட முடியாவிட்டால் நீங்கள் அதை முயற்சி செய்யலாம். நீங்கள் அதை சமைத்தும் சாப்பிடலாம். நீங்கள் அதை சமைத்தால் பச்சைக் கீரையை விடச் சமைத்த கீரையை அதிகமாகச் சாப்பிட முடியும். இது உங்களுக்கு இன்னும் அதிக நன்மைகளை தரும். நீங்கள் அதை கீரை பன்னீர், கீரை பரோட்டா அல்லது கீரை சூப் போன்ற பல்வேறு பொருட்களுடன் சமைக்கலாம். நீங்கள் கீரைச்சாறு தயாரித்து உட்கொள்ளலாம். ஆரோக்கியமான மற்றும் சத்தான சாற்றை தயாரிக்க மற்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளுடன் இதையும் கலக்கலாம். குரு மேலும் கூறுகிறார், மகனே நீங்கள் எலுமிச்சை, தக்காளி, ஆரஞ்சு அல்லது சிட்ரஸ் பழங்களுடன் கீரையை உட்கொண்டால் அது இன்னும் அதிக நன்மைகளை தருகிறது. ஆனால் நீங்கள் சில தவறுகளைச் செய்தால் நீங்கள் எவ்வளவு கீரை சாப்பிட்டாலும் அல்லது என்ன சாப்பிட்டாலும் உங்கள் இரும்புச்சத்து குறைபாடு ஒருபோதும் பூர்த்தியாகாது. உதாரணமாக நீங்கள் உணவுடன் தேநீர் மற்றும் காபியை உட்கொண்டால் அல்லது சாப்பிட்ட உடனேயே தேநீர் அல்லது காபி குடித்தால். அவ்வாறு செய்வது உங்களுக்கு மிகவும் ஆபத்தானது என்பதை நிரூபிக்கும். ஏனெனில் இந்த தவறு உங்கள் உடலிலிருந்து இரும்பை உறிஞ்சி இரும்புச்சத்து குறைபாடு நிறைவேறுவதைத் தடுக்கும். எனவே இதுபோன்ற தவறுகளை தவிர்க்கவும். இரும்புச்சத்து குறைபாட்டை எவ்வாறு சமாளிப்பது என்று நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போது அடுத்த குறைபாட்டை எவ்வாறு சமாளிப்பது என்பதைக் கற்றுக்கொள்வோம். நமது இரண்டாவது தலைப்பு மெக்னீசியம். அதன் முக்கியத்துவம் மற்றும் அதன் குறைபாட்டை சமாளிக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். மெக்னீசியம் தசை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இது தசை கூறுகள் சரியாகச் செயல்பட உதவுகிறது. தசை வலிமை மற்றும் சகிப்புத்தன்மையை அதிகரிக்கிறது. மெக்னீசியம் உடலின் முக்கிய ஆற்றல் மூலமான ஏடிபியை உற்பத்தி செய்ய உதவுகிறது. போதுமான மெக்னீசியம் இல்லாமல் ஆற்றல் உற்பத்தி குறைகிறது. இது சோர்வு மற்றும் பலவீனத்திற்கு வழிவகுக்கிறது. ஒட்டுமொத்தமாக மெக்னீசியம் உங்கள் உடலில் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. மற்றும் உங்கள் எலும்புகளை பலப்படுத்துகிறது. குரு மேலும் கூறுகிறார். குழந்தைகளே நீங்கள் மெக்னீசியத்திற்காக பல விஷயங்களைச் சாப்பிடலாம். ஆனால் எளிதில் கிடைக்கக்கூடிய மற்றும் உங்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கும் சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இரும்புச்சத்து குறைபாட்டிற்கு கீரை மற்றும் பூசணி விதைகள் பற்றி நான் குறிப்பிட்டது போல இந்த இரண்டு பொருட்களும் மெக்னீசியத்தை நிரப்ப உதவும். இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் இங்கே சாப்பிடலாம். இவை தவிர நீங்கள் மற்ற பச்சை இலை காய்கறிகளையும் சாப்பிடலாம். கொட்டைகள் மற்றும் விதைகளில் நீங்கள் பூசணி விதைகள், ஆளி விதைகள், எள் விதைகள், தேயிலை விதைகள் மற்றும் பாதாம் ஆகியவற்றைச் சாப்பிடலாம். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏராளமான மெக்னீசியத்தை வழங்கும். இது தவிர நீங்கள் பருப்பு மற்றும் பருப்பு வகைகளையும் சாப்பிடலாம். இவற்றிலும் நல்ல அளவு மெக்னீசியம் கிடைக்கும். இவை தவிர அரிசி, ஓட்ஸ் மற்றும் வாழைப்பழங்களில் நல்ல அளவு மாங்கனீஸ் கிடைக்கும். மெக்னீசியத்தின் தேவையை பூர்த்தி செய்ய இவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இந்த பொருட்களைச் சாப்பிடுவதன் மூலம் நீங்கள் மெக்னீசியத்தை அதிகரிக்கலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். இது உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் இயற்கையிடமிருந்து பெற்ற இந்த நன்மைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கீழே உள்ள கமெண்ட் பிரிவில் பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று பதிவிடுங்கள். நன்றி.